இப்போ நம்ம ப்ளூடூத்தில் மியூட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து எஃப்எம் மோடில் இருக்குது. மியூட் எடுத்துகிற பாருங்கள், கேட்குதுங்களா? எஃப்எம் மோடில் இருக்குது. நம்ம ஏன்னா சாங் வச்சாக்கா காப்பிரைட் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு நான் எஃப்எம்மில் வச்சுருக்கிறேன். அடுத்து மோடு மாத்திரம் பாருங்கள்.
AUX mode.
இப்போ ஆக்ஸ் மோடு வந்துச்சு. அடுத்தது இது ரெக்கார்டிங் மோடு. இந்த ஆப்ஷனில் இருந்தால் தான் நான் சொல்கிறது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ அடுத்து இது எக்கோ மைக் மோடு. இந்த மோடுக்கு அப்புறம் நம்மளுக்கு பென்ட்ரைவ் மோடு வரும்,
Bluetooth mode.
Bluetooth mode வந்துடும். அதுக்கப்புறம் பென்ட்ரைவ் மோடு வரும், USB mode வந்துட்டு திருப்பியும் நம்மளுக்கு FM mode வந்துடுச்சிங்களா?
Play by USB drive. FM mode.
இப்போ ரெக்கார்டிங் பண்ணுறது எப்படின்றத நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ நம்ம மோடு பட்டன் இருக்குது இல்லைங்களா, அந்த மோடு பட்டனை ப்ரெஸ் பண்ணி பிடிக்கணும் கொஞ்ச நேரம். ஒரு பீப் சவுண்டு வந்துட்டு ரெக்கார்டிங் காட்டுது பார்த்தீங்களா? இப்போ ரெக்கார்டிங் ஆயின் இருக்குது பாருங்கள். ரெக்கார்டிங் ஆயின் இருக்குது, ஆர்இசின்னு இருக்குதுங்களா ரெக்கார்டிங். இது நம்ம எவ்வளோ டைம்னு ரெக்கார்டிங் பண்ணிவிட்டு திருப்பியும் நம்ம அதே மோடு பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சோம்னாக்கா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ எஃப்எம் மோட்லேயே இருக்குது. இப்போ என்னுடைய மெமரி கார்டுக்கு இந்த பாட்டு போயிட்டுருக்கும். ஆக்சுவலாக பாட்டு கிடையாது, இது ஒரு இஸ்ஸு சவுண்டு. இது வந்து இந்த மெமரி கார்டில் இப்போ டவுன்லோட் ஆகிட்ருக்கும். அதை நான் மியூட் பண்ணிட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் இருங்க. இப்போ வந்து என்னுடைய மெமரி கார்டில் 600 பாட்டு இருக்குது, 603 பாட்டு இருக்குது. நான் காட்டுறேன் இருங்க அதை.
AUX mode.
இதில் நம்பர் பாருங்கள், இதில் நம்பர் காட்டுறேன் பாருங்கள். 604 3 இருந்தது, இப்போ 4 ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு தெளிவாக சொல்கிற பாருங்க. இது ஃபஸ்ட்டு பாட்டு. இது அப்படியே பேக் வந்தோம்னாக்கா 603 பாட்டு. இப்போ 604வது. நான் இதை உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் இருங்க. கேட்குதுங்களா? இப்போ அந்த இசு சவுண்டு தான் இதில் வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம். நம்மளுக்கு எதாவது பிடிச்சிருந்தாக்கா, உங்களுக்கு இந்த கான்செப்ட் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். நல்லதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கெட்டதாக இருந்தாக்கா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.